Episode twenty three. என்னடி சொல்லிகிட்ருக்க, நீ என்ன பைத்தியமா? தேவையில்லாமல் ப்ராமிஸ் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. ஏய், என்ன நினச்சிட்ருக்க? நான் விளையாடுறேன்னு நினைக்கிறியா? நிஜமாவே என் பிள்ளைய நான் உனக்கு தரதான் போகிறேன், மரியாதையாக எனக்கு வளகாப்பு பண்ணு அப்படின்னு சொல்லவும் அவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறமா வளகாப்பு பண்ணினாங்க. இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா ராதா அப்பா அம்மா கிட்ட வந்து, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்காம நான் என் பாட்டுக்கு உளறிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேனம்மா அப்படின்னு கேட்டா. இல்லைம்மா, நீ தப்பு பண்ணலை, நீ செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம். அந்த பொண்ணை தலை நிமிர்ந்து நடக்க வச்சிருக்க நீ. அது மட்டும் இல்லை, அவளுக்கு நீ மறு வாழ்வு கொடுத்துருக்க. ஒரு தாய் பத்து மாதம் கஷ்டப்பட்டு சுமக்கிறா. அந்த சுமந்த குழந்தைய இன்னொருத்தவங்களுக்கு தியாகம் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய வலி. ஆனால் அதை நீ சாதாரணமாக சொல்லிட்ட. அந்த குழந்தை வெளியில் வரும்போது எல்லா தாயும் மறுஜன்மம் எடுத்து தான் வரா. அவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றெடுக்கிற குழந்தைய இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நீ சொல்லிட்ட. ஆனால் அது சாதாரணமான விஷயமே கிடையாதும்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டா. சரிம்மா, நீ போ, போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவளும் சரின்னு சொல்லிட்டு மேலே போனான். ராதா என்னை பார்த்து, என்னங்க உங்களுக்கு என் மேலே கோவம் எதுவும் இல்லையே? என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டுட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதை என்னால் பார்க்க முடியலைங்க, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு நான் அவளை பார்த்து, இதுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நான் ஒன்று தப்பாலாம் நினைக்கவே இல்லை, நீ கரெக்டாக தான் பண்ணியிருக்க. இங்கே பார், எதை பற்றியும் நினைக்காத, போ போய் படுத்து தூங்கு, எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத, சரியா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறமா அவளும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டா. அவள் பெட்டில் படுத்துக்கிட்டா, நான் பாயை விரித்து கீழே படுத்துக்கிட்டேன். அப்போ அவள், ஏங்க பெட்டில் தான் இவ்வளோ இடம் இருக்குல்ல, மேலே வாங்கலை அப்படின்னு கூப்பிட்டா. நான் சொன்னேன், இல்லைம்மா, இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, உனக்கு நிறைய ஸ்பேஸ் தேவைப்படும், நான் கீழே படுத்துக்கிறேன், பிரச்சனை இல்லை, நீ அப்படியே படுத்து தூங்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் ஒரு விஷயம் சொன்னான். எனக்கு என் அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தான், ஆனால் அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்புறம் அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணனையும் மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னை செய்யாத கொடுமையே இல்லை. வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நான் தான் செய்வேன்.
எப்படியாவது என்னை ஒழிச்சு விடணும்னு நினச்சாங்க. ஆனால் என் அண்ணன் எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரணும்னு நினச்சான். அவன் தந்துட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் கஷ்டமாக இருக்குது. நமக்கு பாப்பா பிறந்துச்சுன்னா அவங்களாம் வருவாங்களா, பார்ப்பாங்களா, எனக்கு எதுவுமே தெரில. அவங்க வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்னான். இங்கே பாரு, உனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லைன்னு வருத்தப்படாத. என்னோடய அப்பா அம்மா உனக்கு இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லை, உனக்கு அப்பாவா அம்மாவா அண்ணனா தம்பியா தோழனா கணவனா எல்லா அம்மாவும் நான் இருப்பேன், சரியா அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு மாமனுக்கு பஞ்சம் கிடையாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஓடி வந்துடுவானுங்க. நீ கவலையே படாத, அவனுங்க பார்த்துப்பாங்க நம்ம குழந்தைய அப்படின்னு சொன்னேன். அவன் என்னை பார்த்து, அவங்க என்ன சொந்த தங்கச்சியை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கேட்டா. ஏன் ஏற்று வைக்க மாட்டானுங்க? சொல்லப்போனால் எங்கள் குரூப்பில் பாதி பேருக்கும் தங்கச்சி இல்லை. அவங்க உன்னை தான் தங்கச்சியை நினச்சிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி, எனக்கு நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது, நான் தூங்க போகிறேன், குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்தேன். கடைசி அவன் என்னை பார்த்து, என்னங்க ம் I love you அப்படின்னு சொன்னான். இதை கேட்டேனா, ஓ ஆ லவ் you two அப்படின்னு சொன்னேன். உடனே அவள் சிரிச்சுக்கிட்டே அப்படியே தூங்குனான். இந்த மூமெண்ட் எனக்கு அவளை இன்னுமே காதலிக்க வச்சுது. அவள் ஒரு மனைவி மட்டும் இல்லை, என் குழந்தைக்கு தாயும் கூட. அவளுக்கு நான் எல்லாமாவும் இருப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணேன். அதை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு ஆசையும் பட்டேன். தாலி கட்டமும் பிடிக்கல, ஆனால் இப்போ எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அவள் என்ன பார்த்துக்கிற விதம், எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிற விதம், தங்கச்சியை பார்த்துக்கிற விதம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு யாருக்குமே கிடைக்க மாட்டா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்படியே என்னோடய நாள் ரொம்பவே அழகாக முடிஞ்சுது. மறுநாள் காலையில் நான் ஷூட்டிங்க்காக எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கப்புறமா மொட்டை மாடியில் நின்றுட்டுருந்தேன். அப்போ தான் கீர்த்தனா வந்தா. ம் என்ன சார் அப்பா ஆக போகிறீங்க, பயங்கரமாக ஹாப்பியாக இருக்கீங்க போலையே அப்படின்னு கேட்டா. அதுக்கு நான் அவளை பார்த்து, ஆமாம் ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவ, இங்கே பாரு கிருஷ்ணா, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், அது எனக்கு புரியுது. ஆனால் நான் இனிமேலும் அந்த தப்பு பண்ண மாட்டேன். நீ ராதாவை டைவர்ஸ் பண்ணிடு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நம்ம ரொம்ப சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு கேட்டா. நான் சிரிச்சுக்கிட்டே, என்ன கேட்ட? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? ம், நான் ஜெயிலுக்கு நான் அனுப்பி என் மானத்தைய வாங்கினவ நீ, உனக்கு போய். ம், அது மட்டும் இல்லை, ராதா எனக்கு உயிர். ம், நான் அவளை டைவர்ஸ் பண்ண மாட்டேன். உனக்கு இனிமேல் நான் சான்ஸும் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு நான் சொன்னேன். நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல, எங்கள் அப்பா யாருன்னு சொன்னால் நீ எல்லாம் இருக்கவே மாட்ட அப்படின்னு சொன்னான். அதுக்கு நான் பயங்கரமாக சிரித்தேன். என்னம்மா நீ, உன்னை பார்த்தே நான் பயப்படல, இல்லை உன் அப்பனை பார்த்து வேறு பயப்படணுமா? அவன்லாம் ஒரு ஆள், உன்னை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு அப்படின்னு சொன்னேன். என்னடா வெறுப்பேத்துறியா? இங்கே பாரு, என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கல, உன் ஒய்ஃபையும் பிள்ளையையும் உசுருடைய விட அப்படின்னு சொன்ன உடனே, ஹேய் என்ன என்ன பண்ணுவ, என்னடி பண்ணுவ? ம், நீ என் மேலே கை வச்சா கூட நான் சும்மா இருப்பேன். ஆனால் என்னோடய ஒய்ஃப் மேலேயோ இல்லை என் குழந்த மேலேயோ நீ தொடணும்னு நினச்சா கூட உன்னோட கையை நான் துண்டு துண்டை வெட்ட கூட ப தயங்க மாட்டேன். ம், புரியுதா? நான் உன்னை உண்மையாகவே காதலிச்சேன். ஆனால் நீ என்கிட்ட காசு இல்லைன்னு உடனே விட்டுட்டு போன. என் மேலே ஒரு பழியை போட்டு ஜெயிலுக்கு அனுப்புனேன். இப்போது எனக்கு நல்ல சேலரி இருக்குது யூடியூப்பில், அதை பார்த்துட்டு மறுபடியும் என்கிட்ட வரியா? உனக்கு எவ்வளோ காசு வேணாலும் நான் தூக்கி போட்டுட்டு போவேன். ஆனால் உனக்காக என் பொண்டாட்டி பிள்ளைங்களை நான் விட்டு வர மாட்டேன், புரியுதா அப்படின்னு நான் சொன்னேன். டேய் ஓர பேசுகிற, நான் எங்கள் அப்பங்கிட்ட சொல்லுவேன், நீ என்னை ப்ரெக்னென்ட் பண்ணிவிட்டு என்னை ஏமாற்றிட்டு போயிட்ட அப்படின்னு. அப்போது நிலமை யோசிச்சு பாரு தம்பி அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நான் பயங்கரமாக சிரித்தேன். எது, நான் உன்னை லவ் பண்ணி ஏமாற்றிட்டேன்னு நீ எங்கள் வீட்லேயே சொல்லுவியா? ம், சொல்லிக்கோ சொல்லிக்கோ, யாராவது நம்பினா அப்புறமா அடுத்தது பார்க்கலாம், அட போடி அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து போனேன். அதுக்கு அவ, டேய் நில்லுடா அப்படின்னு சொல்லி என் கையை பிடிச்சி நிறுத்த வச்சா. எனக்கு கோவம் வந்தது. இங்கே பார், நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிகிட்ருக்க. அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுறது மிகப்பெரிய தப்பு. மரியாதையாக போயிடு, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் நீ குறுக்க வராத. இல்லை நீ நினச்சி கூட பார்க்காத முடி அளவுக்கு நான் உன்னை ஆக்கிடுவேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து போயிட்டேன். தொடரும்.